நம்ம இன்றைக்கி சூப்பராக இடியாப்பத்தை வச்சு ஒரு கொத்து முட்டை இடியாப்பம் தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் இந்த சால்னா ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு உண்மையிலே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல தோசைக்கல்ல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு சின்ன பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சது பிறகு பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன தக்காளியை நறுக்கி போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கினது பிறகு ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலரிக்கோங்க. இது நல்லா கலர்னது பிறகு நம்ம ஆல்ரெடி இடியாப்பம் செஞ்சு ரெடியாக வச்சுருக்கோம். அதை இதில் பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் கிரேவி நான் ஆல்ரெடி வீட்டில் செஞ்சு வச்சுருக்கேன். அந்த கிரேவிலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி இதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா கொத்தி விடுங்க. ரெண்டு தோசை திருப்பி வச்சு நல்லா இந்த மாதிரி கொத்துனீங்கன்னா தான் நல்லா பொல பொலன்னு வரும். இந்த மாதிரி நல்லா கொத்திட்டு மேலே மிளகுத்தூள், கொத்தமல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான முட்டை கொத்து இடியாப்பம் ரெடி. இது சாப்பிட்றதுக்கு உண்மையிலே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.